புதுவரவு நேயர்களுக்கு வணக்கம். வருகிற நாடாளுமன்ற தேர்தல் 2024, இந்த தேர்தலில் முக்கிய கட்சிகள் முன்கூட்டிய அரசியல் வியூகங்களை வகுத்திருக்கிறது. அது முதற்கட்டமாக திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் தமிழக முதலமைச்சர் MKstalin அவர்கள் ஒரு அறிவிப்பை கூட்டத்தில் தெரிவித்தார். வெற்றி பெறக்கூடிய, வெற்றி கனியை பறிக்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு தான் MP சீட்டு வழங்கப்படும் அப்படின்ற ஒரு அதிரடியான ஒரு அறிவிப்பை அந்த கூட்டத்தில் தெரிவித்தார். மக்கள் மத்தியில் ரொம்ப பரிச்சயமாக, ரொம்ப நெருக்கமாக மக்கள்கிட்ட போய் சென்று நீங்கள் ஓட்டு கேட்டால் உங்களுக்கு ஓட்டு போடக்கூடிய அளவில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வேட்பாளராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் MP சீட்டு அப்படின்னு ஏற்கனவே கூட்டத்தில் தமிழக முதலமைச்சர் மற்ற கட்சிகள் விட முன்கூட்டியே இந்த அரசியல் வியூகங்களை நாடாளுமன்ற தேர்தல் 2024 எப்படி எதிர்கொள்வது அப்படிங்கிற வியூகத்தை வகுத்தவங்க திமுக கட்சி. அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளுக்கும் எந்தெந்த தொகுதியை வழங்கப்படும் அப்படிங்கிறது உரிய நேரத்தில் உரிய தொகுதியை அவர்களுக்கு பிரித்து பகிர்ந்து அளிக்கப்படும் அப்படின்னு அந்த அறிவிப்பையும் சொல்லியிருக்கிறாரு தமிழக முதலமைச்சர் MKstalin அவர்கள். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம அதிமுகவில் அவங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகி கூட்டத்தில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தமிழக எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அதாவது களத்தில் மக்களின் செல்வாக்கு இருக்கக்கூடியவர்களுக்கும் அந்த செல்வாக்கை பயன்படுத்தி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளை உள்ளவருக்கும் தான் நாங்கள் சீட்டு வழங்கப்படும். அதே நேரத்தில் களத்தில் நீங்கள் உண்மையாக உழைத்து பணத்தை நீங்கள் வாரி இறைச்சி எப்படியாவது நீங்கள் சீட்டை வின் பண்ணணும், அவர்களுக்கு தான் வேட்பாளராக நான் நிறுத்துவேன் அப்படிங்கிறத அதிரடியே மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் அதிமுகவினுடைய பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. 40 தொகுதிகளை நம்ம வென்றாகணும், அதை நம்ம 40ல 40 நம்ம வென்றாகணும் அப்படிங்கிற பெரிய கொள்கையோட கோட்பாடோட அதிமுக களத்தில் இறங்குறாங்க. ஏற்கனவே முன்பு சொன்ன மாதிரி திமுக நாடும் நமதே 40ம் நமதே அப்படிங்கிற ஒரு கொள்கை முழக்கத்தோட அவங்களும் களத்தில் இறங்கியிருக்கிறாங்க. புதுச்சேரி தமிழகத்தில் சேர்த்து மொத்தம் 40 தொகுதியில திமுக நாடு நமதே 40 நமதே அப்படிங்கிற கொள்கையும், அதிமுக 40லும் நம்ம வென்றாகணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையும், இந்த இருபெரும் கட்சிகளும் மிகப்பெரிய அளவில் களத்தில் இறங்கியிருக்கிறாங்க. அடுத்து பாஜகனுடைய தமிழக தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நம்ம 25 தொகுதிகளாவது நம்ம MP சீட்டில் வெற்றி பெறணும், அதற்கு நம்ம கடுமையாக உழைக்கணும். முன்பிருந்த காலத்தை விட இப்போ நம்ம சமீபத்தில் நம்முடைய பாஜகனுடைய தொண்டர்கள் நம்ம அதிகரிச்சுட்டே இருக்கணும். நம்முடைய செயல்கள் எல்லாம் மக்களுக்கு பிடிச்சிருக்குது. இனிமே அதை நம்ம கைவிடாமல் இந்த வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம 25 தொகுதிகளாக வென்றாகணும் அப்படின்னு பாஜக களத்தில் இறங்கியிருக்கிறாங்க. இப்படி பல்வேறு கட்சிகள் பல அரசியல் வியூகங்களை, தேர்தல் வியூகங்களை வகுத்து அடுத்து காய் நகர்த்தல்களை எப்படி வெற்றி பெறணுங்கிற யுக்தியில கையாண்டிருக்கிறாங்க. திமுக தலைமை கழகம் எங்களை வேட்பாளராக நிறுத்தி எங்களுக்கு வாய்ப்பளித்தால் களத்தில் இறங்கி நாங்கள் பாடுபட்டு எப்படியாவது அந்த வெற்றி கனியை பறித்து தலைமை கழகத்தின் காலடியில் சமர்ப்பிப்போம், தமிழக முதலமைச்சரின் MKstalin அவர்களின் காலடியில் சமர்ப்பிப்போம் அப்படின்னு திமுகவின் வாரிசுகள் MP சீட்டு கேட்டு காத்திருக்கிறார்கள். அவர்களின் பட்டியல் இதோ.
நாடாளுமன்ற தேர்தல் 2024 திமுக சார்பாக MP சீட்டு கேட்டு காத்திருக்கும் வாரிசுகள். கலைஞர் கருணாநிதி திமுக தலைவர் மற்றும் முன்னாள் முதல்வர், அவருடைய வாரிசு கனிமொழி கருணாநிதி, தொகுதி பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி. துரைமுருகன் திமுக பொதுச் செயலாளர், தற்போதைய அமைச்சர், அவருடைய வாரிசு கதிரானந்த், தொகுதி வேலூர். முரசொலி மாறன் முன்னாள் மத்திய அமைச்சர், அவருடைய வாரிசு தயாநிதி மாறன், மத்திய சென்னை, அவருடைய தொகுதி பார்த்தீங்கன்னா மத்திய சென்னை. தங்கப்பாண்டியன் முன்னாள் அமைச்சர், அவருடைய வாரிசு பார்த்தீங்கன்னா தமிழச்சி தங்கப்பாண்டியன், தென் சென்னை தொகுதி. ஆற்காடு வீராசாமி முன்னாள் திமுக பொருளாளர் மற்றும் அமைச்சர், அவருடைய வாரிசு டாக்டர் கலாநிதி வீராசாமி, தொகுதி வடசென்னை. ஏவா வேலு அமைச்சர், அவருடைய வாரிசு டாக்டர் ஏவா வே கம்பன், தொகுதி பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை. KN Nehru திமுக முதன்மை செயலாளர், நகராட்சித்துறை அமைச்சர், அவருடைய வாரிசு அருண் நேரு, தொகுதி பெரம்பலூர். வீரபாண்டி ஆறுமுகம் முன்னாள் அமைச்சர், அவருடைய வாரிசு வீரபாண்டி டாக்டர் ஆ பிரபு, தொகுதி சேலம். அப்பாவு தமிழக சபாநாயகர், அவருடைய வாரிசு அலெக்ஸ் அப்பாவு, தொகுதி திருநெல்வேலி. வைகோ அவருடைய வாரிசு துரை வைகோ, தொகுதி திருச்சி.
இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது பாஜகவிலிருந்து பிரிந்து தனித்து நிற்கக்கூடிய அதிமுக கழகத்தின் பொதுச் செயலாளர் வந்து ஒரு அதிரடியான அறிவிப்பை வந்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் வந்து களத்தில் இறங்கி ஒவ்வொருத்தரும் கடுமையாக அவங்க மக்கள்கிட்ட சென்று போராடி நீங்கள் வெற்றி பெற்று ஆகணும். 40க்கு 40 நம்ம ஜெயித்து ஆகணும். இது வந்து நமக்கு மிகப்பெரிய சவாலான ஒன்று அப்படின்னு அதிமுகவில் இருக்கக்கூடிய அத்தனை உறுப்பினர்களுக்கும் அந்த அடிமட்ட தொண்டர்களுக்கும் ஒரு கட்டளையிட்டு வெற்றி கனியை நம்ம பெற்று ஆகணும் அப்படின்னு மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் அதிமுகவின் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு உத்தரவிட்டிருக்கிறாரு. அதன் அடிப்படையில் MP சீட்டு கேட்டு காத்திருக்கும் அதிமுக வாரிசுகள் பட்டியல் இதோ.
நாடாளுமன்ற தேர்தல் 2024 அதிமுக சார்பாக MP சீட்டு கேட்டு காத்திருக்கும் வாரிசுகள். KP Munisamy AIADMK துணை பொதுச் செயலாளர், அவருடைய வாரிசு KPM Satishkumar, தொகுதி கிருஷ்ணகிரி. டி ஜெயக்குமார் முன்னாள் அமைச்சர், அவருடைய வாரிசு ஜெயவர்தன், தொகுதி தென் சென்னை. KP Anbazhagan முன்னாள் அமைச்சர், KPA Chandramohan, தொகுதி தருமபுரி. VV Rajasellappa AIADMK MLA, Raj Sathyan, தொகுதி விருதுநகர்.
இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது காங்கிரஸ். தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் திமுகவுடன் கூட்டணி இருக்கக்கூடிய ஒரு கட்சி. இந்த கட்சியில MP சீட்டு கேட்டு காத்திருக்கும் காங்கிரசின் வாரிசு பட்டியல் இதோ உங்கள் பார்வைக்கு.
நாடாளுமன்ற தேர்தல் 2024 காங்கிரஸ் சார்பாக MP சீட்டு கேட்டு காத்திருக்கும் வாரிசுகள்.
கிருஷ்ணசாமி முன்னாள் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர், அவருடைய வாரிசு டாக்டர் விஷ்ணு பிரசாத், தொகுதி ஆரணி. ப. சிதம்பரம் முன்னாள் மத்திய அமைச்சர், அவருடைய வாரிசு கார்த்தி சிதம்பரம், தொகுதி சிவகங்கை. எச். வசந்தகுமார் முன்னாள் காங்கிரஸ் MP, அவருடைய வாரிசு விஜய் வசந்த், தொகுதி கன்னியாகுமரி. EVKS Elangovan முன்னாள் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர், அவருடைய வாரிசு சஞ்சய் சம்பத், தொகுதி ஈரோடு அல்லது தேனி. வாழப்பாடி கே. ராமமூர்த்தி முன்னாள் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர், அவருடைய வாரிசு வாழப்பாடி ராம சுகந்தன், தொகுதி கிருஷ்ணகிரி.
இந்தியாவின் மிகப்பெரிய தேசிய கட்சிகளாக பாஜக, காங்கிரஸ் இருபெரும் தேசிய கட்சிகள் இன்னைக்கு இந்தியாவில் மிகப்பெரிய ஆளுமை கட்சியாக இருக்கிறது. இந்த கட்சிக்கு நிகராக மூன்றாவது கட்சியாக திமுக வர வேண்டும். அதற்காக நம்ம கடுமையாக உழைக்க வேண்டும். இந்த முறை இந்த நாடாளுமன்ற தேர்தல் 2024 40க்கும் 40 நம்ம பெற்று நாடும் நமதே 40ம் நமதே அப்படிங்கிற வீர முழக்கத்தோட நம்ம அத்தனை தொகுதிகளும் வென்று மூன்றாவது தேசிய கட்சி அந்தஸ்தை திமுக பெற வேண்டும் அப்படின்னு கழக தொண்டர்களுக்கு திமுகவின் தலைவர் மற்றும் தமிழக முதலமைச்சர் MKstalin அவர்கள் மிகப்பெரிய அறிவிப்பு அவருடைய தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் மாவட்ட செயலாளர்களுக்கும் அறிவித்திருக்கிறாரு. இந்த அறிவிப்பை திமுகவின் கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், அடிமட்ட உறுப்பினர்கள் எல்லாம் இது கடுமையாக உழைத்து இந்தியாவின் தேசிய கட்சிகளாக இருக்கக்கூடிய இருவரும் கட்சிகளுக்கு அடுத்து மூன்றாவது பெரிய கட்சியாக உயருமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த அந்த திமுகவின் அந்த ஆசை முதலமைச்சரின் ஆசையை நிறைவேற்றுவார்களா என்றெல்லாம் நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே வேளையில் அதிமுகவும் 40க்கு 40 நம்ம வென்றாகணும்னு இவங்களும் ஒரு மிகப்பெரிய கொள்கை கோட்பாடோட களத்தில் இறங்குறாங்க. இப்படி மும்முனை போட்டியாக இந்த வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் களத்தில் இறங்கக்கூடிய திமுக, அதிமுக, பாஜக மிகப்பெரிய கட்சிகளாக இருக்கக்கூடிய இந்த மூன்று கட்சிகளும் எத்தனை தொகுதிகளை வெல்வார்கள், மக்கள் யார் பக்கம் என்று நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.